English easy தான். எல்லாரும் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ திட்டலாம் வாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும் பொழுது நம்ம டீம்ல இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். ஓகே, உங்க டீம்ல ஊர் சுத்தியா ஒருத்தர் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்திட்டே இருப்பாங்க. அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க? நோ மேட். நோ மேட் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க ஊர் சுத்தி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, அதே மாதிரி யாராவது ஏதோ ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்கனாக்கா அதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டுட்டே ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க சொன்னாக்கா இவங்க மறுபேச்சு பேச மாட்டாங்க. ஆமா ஆமா ஆமா. ஆப்வியஸ்லி அவங்க பேரு எஸ் மேன். Yes man. அதே மாதிரி இன்னொரு பேரும் இருக்கு அவங்களுக்கே, சைக்கோஃபேண்ட். சைக்கோஃபேண்ட் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஆமா சாமி போடுறவங்க, ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களதான் சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்ட் எடுத்துக்கோங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் தொண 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 தொணன்னு அந்த வாயை கொஞ்சம் பிளாஸ்டிக் போட்டு மூடுங்களாண்டா அப்படிங்கிற மாதிரி தொண தொணன்னு பேசிட்டே இருப்பாங்க. அது நமக்கு அப்படியே எரிச்சலா இருக்கும். அந்த மாதிரி தொண தொணன்னு பேசுற வாயாடி என்ன சொல்வீங்க? கேபி. கேபி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி ஆஹ் யாராவது ஏதாவது ஒண்ணு சந்தோஷமா இருந்துடக்கூடாதே, ஒரு பொறுக்கா மாதிரி இருப்பாங்க நம்ம டீம்ல. அந்த பொறுக்கா மாதிரியோட பேர் தான் kill joy. Kill joy. Joy kill பண்றாங்கல்ல, அதனால அவங்க பேரு கில் ஜாய். ஓகே, அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாக்கா அவங்க போலாம் இங்க போலாம் ஆனா யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம ஒரு பிளானை போட்டா மொத வேலையா ஒரு உளறுவாய் இருப்பாங்க. நம்ம யாரைய பத்தியா பேசியிருப்போம், அது அவங்க கிட்ட தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்ப்போம். இந்த உளறுவாய் போய் அவங்க கிட்ட போய் சொல்லிரும். அந்த மாதிரி உளறுவாயா இருக்கிற ஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லுவீங்க? பிக் மவுத். வாய் பெருசா இருக்குல்ல, உளறி உளறி கொட்டுறாங்கல்ல, அதனால பிக் மவுத் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லணும். ஓகே, இப்ப மறுபடியும் நான் கேட்கறேன், ஞாபகத்துல இருக்கான்னு பாருங்க. ஆஹ் பொறுக்கா மாதிரி, ஆமா சாமி, ஊர் சுத்தி, எரிச்சலூட்டுற மாதிரி பேசுற வாயாடி, உளறுவாய். மிஸ் ஆச்சா? இப்ப மறுபடியும் நானே இங்கிலீஷ்ல கேட்கறேன், அதுக்கு தமிழ்ல தெரியுதான்னு பாருங்க. Kill joy, big mouth, gabby, yes man, nomad. கொஞ்சம் கரெக்டா வருது இல்ல? இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்றது ஈஸியா இருக்கும். ஆனா தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் பண்றதுதான் கஷ்டம். அதே சேம் திங் தான் நடக்குது. நம்ம தமிழ்ல யோசிப்போம், இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு தான் நம்ம கஷ்டமா இருக்கும். யாராவது இங்கிலீஷ்ல பேசுனாங்கன்னா நீங்க தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். ஸோ மாத்தி ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. தமிழ் டு இங்கிலீஷ் பழகி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். சரியா? இதெல்லாம் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸை கடுப்பேத்துங்க. உங்க ஃப்ரெண்டோடைய ஃபோன் நம்பரை நீங்க சேவ் பண்ணும்பொழுது அவங்க இதுல எந்த கேட்டகரியோ அந்த நேம் போட்டு சேவ் பண்ணி பழகுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான். அப்படி பண்ணினீங்கன்னாக்கா அந்த வார்த்தை உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அண்ட் அவங்களையும் கடுப்பேத்துற மாதிரி இருக்கும். சரியா? இப்படியெல்லாம் கடுப்பேத்தியும் கூட இங்கிலீஷை ஈஸியா கத்துக்க முடியும். ஓகே, ஸோ பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுனா இங்கிலீஷ் எப்பவுமே ஈஸி தான். Thank you.